அனைவருக்கும் வணக்கமா. நிறைய பேர்கிட்ட இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, எனக்கு நல்ல வேலை கிடைக்கல, என்னுடைய படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கல, நான் எவ்வளோ தான் போட்டித் தேர்வு எழுதினாலும் என்னால் அதில் ஜெயித்து வர முடியல, எனக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் ஏதாவது ஒரு ரூபத்தில் எனக்கு தடுங்கிட்டு போயிடுது அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு. அதாவது இதை நம்ம எப்போ செய்ய போகிறோம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை தான் செய்யணும். எந்த ஒரு பரிகாரம் நம்ம செய்யறதா இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்யணும். அதோடு சேர்ந்து நம்மளுடைய முயற்சிகளும் இருக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அது நமக்கு நிறைவேறும். அப்போ நம்ம என்ன பரிகாரம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லுமா, ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, காலையிலேயே சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் குளித்து முடிச்சுட்டு உங்களுடைய வீட்டு பக்கம் எந்த பக்கம் சூரிய வெளிச்சம் உங்கள் வீட்டில் படப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதாவது பால்கனியாக இருக்கலாம், சில பேருக்கு மொட்டை மாடியாக இருக்கலாம், சில பேர்த்துக்கு தோட்டத்தில் இருக்கலாம். உங்களுக்கு எப்படி சூரிய ஒளி நல்லா படுமோ அந்த இடத்துல போய் நீங்கள் நின்றுக்கணும். தினந்தோறும் ரெண்டு கையும் கூப்பி, அதாவது இதை ஆரம்பிக்கும் போது ஞாயிற்றுக்கிழமைக்கு செஞ்சீங்கன்னா ரொம்பவே விசேஷமாக இருக்கும். தினந்தோறும் கையை கூப்பி நீங்கள் வந்து சூரிய பகவான்கிட்ட எனக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டே வரும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும். அதுபோக செவ்வாய்க்கிழமைக்கு முருகன் கோவிலில் போய் 6 அகல் விளக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வரும்போது அதுவும் நமக்கு நல்ல அதாவது முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு வேலையை கொடுக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரமோஷனு, பதவி உயர்வு, அது போக வந்து நல்ல வந்து உங்களுக்கு கை நிறைய சம்பளம், இது எல்லாமே கிடைக்கும். அதோடு நம்மளுடைய முயற்சிகளும் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னால் முருகன் வழிபாடு நமக்கு ரொம்பவே ஒரு விசேஷத்தை கொடுக்கும். அது போக அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பச்சை புடவை, அதாவது வேண்டிக்கு, அதாவது வேலை எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை அன்று பச்சை கலரில் புடவை எடுத்து நம்ம சாத்திட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாவே நம்மளுடைய என்ன வேண்டுதல், அதாவது வேலை பிரச்சனை, எனக்கு வேலையில் நிம்மதி இல்லை, யாராவது ஏதாவது ஒரு ரூபத்தில் என்னுடைய வேலையை தடங்கல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தான் இதை வந்து நம்ம செஞ்சிட்டே வந்தோம் அப்படின்னா இதுலேயும் வந்து நமக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். நம்மளுடைய கஷ்டத்தை யார்கிட்ட போய் நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால் கடவுள்கிட்ட தான். அப்போ நம்மளுடைய வேண்டுதலை கடவுள்கிட்ட வைக்கும்போது அதுவுமே வந்து நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது போக வந்து தினந்தோறும் நம்ம சூரியனை வழிபட்டுக்கிட்டு வரும்போது, அதாவது காலையில் தினந்தோறும் எழுந்திருச்சு நீங்கள் சூரியனை வழிபட்டுட்டு வரும்போது அது உங்களுக்கு ரொம்பவே நல்ல விசேஷத்தை கொடுக்கும். அது இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய பகவானுக்கு வந்து நீங்கள் வந்து விளக்கு போட்டு கோவிலில் போய் விளக்கு போட்டு நீங்கள் தீபம் ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாவே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும், நல்ல வேலையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நம்ம ஒரு பதிவு பார்க்குறோம், பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னா இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற சந்தேகமே இல்லாமல் நடந்துருச்சு, நடக்கும், ஏன்னா அதில் வந்து நல்ல முன்னேற்றம் இருந்துச்சு அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டு செஞ்சோம்னா அதுவும் நடந்தே தீரும். அது போல தான் இன்னொன்று செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்களால் காலையில் முடிஞ்சால் இதை செய்யுங்க, அப்படி இல்லை மாலை நேரங்களில் கூட நீங்கள் செய்யலாம். காலையில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எப்பயுமே பூஜை அறையை சுத்தம் பண்ணி வச்சுருப்போம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுட்டு கோதுமை மாவை பரப்பி கீழே பரப்பி வச்சு அது மேலே 2 அகல் விளக்கு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டுட்டு வரணும். அதாவது எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல சம்பளம் கிடைக்கணும், சம்பள உயர்வு கிடைக்கணும், என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோதுமை மாவில் விளக்கேற்றி வைக்கலாம். அது போக துவரம் பருப்பை வந்து நம்ம தானமாக கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அதுலேயுமே நமக்கு நம்ம தானம் அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறப்ப அது வந்து உணவுப் பொருளாக கொடுத்தோம் அப்படின்னா அது நமக்கு இரட்டிப்பு பலனை கொடுக்கும். அப்படிங்கிறதால துவரம் பருப்பை நம்ம தானமாக கொடுத்தாலும் நமக்கு வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இது மாதிரியும் நம்ம கொடுக்கலாம். இப்போ அந்த கோதுமை மாவில் விளக்கேற்றி வைக்கிறோன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த மாவை என்ன பண்ணணும்னா, காலையில் நீங்கள் தீபம் ஏற்றி வச்சிங்கன்னா அதை மாலையில் வந்து தண்ணியில் கரைச்சி அந்த மாட்டுக்கு கொடுக்குறவங்க பார்த்தீங்களா தண்ணி, அதில் கலந்து வச்சிடலாம். அதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இது போல் நல்ல பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.